தேடி தேடி பார்க்க போவதையும் நாகரிகம் என்ற பெயரில் அநாகரிகத்தில் தலைமுறையினர் வாழ்வியலாக ஆக்கி வருகின்றார்கள் உணவு திருவிழா என்று அறிவித்தால் காசையும் கொடுத்து விட்டு தட்டை ஏந்தி கொண்டு யாசகம் கேட்பது போல் வரிசையில் நிற்கின்றது சமூகம் ஒரு நடிகன் தன்னுடைய வருமானத்தை பருக்கிக் கொள்ள நள்ளிரவு காட்சிகளை வைக்கின்றார் அறிவை இழந்து குடும்பத்தோடு கூட்ட நேரத்தில் சிக்கி இறந்து போகின்றார்கள் அதை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய வசூல் கணக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு நடிகனை தலையில் தூக்கி வைத்து வசூல் மன்னன் என்று கொண்டாடி கொண்டிருக்கின்றது இந்த சமூகம் பேசத் தெரியாத குழந்தைகளின் கையில் அலைபேசியை கொடுத்து அதை பெருமையாக பார்த்து ரசிக்கின்றது சமூகம் இரவு இரண்டு மணிக்கு மிட்னை பிரியாணியை குடும்பத்தோடு சென்று சாப்பிடுவது கௌரவமாகிவிட்டது நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு உணவு கொடுக்கவில்லை உங்கள் தலைமுறையை மரடாக்குவதற்கு மருந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம் எத்தனை பேரின் பிள்ளைகளுக்கு அறிமுகம் இல்லாத ஒரு மனிதனிடம் பத்து நிமிடம் உரையாட தெரியும் சொல்லிக் கொடுத்திருக்கின்றீர்களா இனி சொல்லிக் கொடுங்கள் உங்கள் எத்தனை பேரின் பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கைக்கும் தலைகணத்திற்கும் உள்ள வேறுபாடு தெரியும் சொல்லிக் கொடுத்திருக்கின்றீர்களா இனி சொல்லிக் கொடுங்கள் எத்தனை பேரின் பிள்ளைகளுக்கு நம் தாய்மொழியில் தமிழில் தொடர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் கலவாமல் தெரியும் கொடுங்கள் உங்களின் மாத வருமானம் தெரியும் அதை கொண்டு எப்படி உங்கள் குடும்பத்தை நடத்துகின்றீர்கள் என்று எத்தனை பேர் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றீர்கள் இல்லை என்றால் சொல்லிக் கொடுங்கள் அது தெரியாததால் தான் என்று பலர் லட்சத்தில் வருமானம் ஈட்டியும் இஎம்ஐ வாழ்க்கையை தொலைத்து பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள் ஆண் பிள்ளைகளோ பெண் பிள்ளைகளோ உடல் வெட்கம் என்றால் என்ன என்று சொல்லிக் கொடுங்கள் பத்து வயதில் அணியும் ஆடையது பருவ வயதில் அணியும் ஆடையது படுக்கையில் அணியும் ஆடையது பொதுவெளியில் வெளியில் அணியும் ஆடையது என்று வேறுபாடுகளை சொல்லிக் கொடுங்கள் நம்ம பல பேரின் பிள்ளைகளுக்கு ஐபோனின் விலை தெரியும் வந்த திரைப்படத்தின் வசூல் வரப்போகும் திரைப்படத்தின் புள்ளி வரங்கள் எல்லாமே தெரியும் ஆனால் அன்றாடம் நாம் உண்ணக்கூடிய அரிசியின் விலை தெரியுமா

அவர்கள் ஒதுக்குகின்ற முதலாவது நபர் தான் இருப்பீர்கள் வாழ்க்கை என்பது வெறும் கேளிக்கையும் வேடிக்கையும் பணம் ஈட்டுவதும் ஆடம்பரமும் மட்டுமல்ல அது மன நிறைவாக வாழ்வது அது எப்படி என்று குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் இந்த மனித சமுதாயத்திற்கு பெற்றோர்களாகிய நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய கடமையை உங்கள் பிள்ளைகளை அறம் சார்ந்த பிள்ளைகளாக அறிவார்ந்த பிள்ளைகளாக உருவாக்குவதுதான் அறிவு என்பது படித்து தெரிந்து கொள்வதல்ல ஏடுகளில் இருந்து நாம் அறிந்து கொள்வதல்ல நாம் கற்றுக்கொள்ளுகின்ற அத்தனையும் நமது புத்திக்குள் இறங்கி அது என்னவாக வெளிவருகின்றது என்பதை பொறுத்ததுதான் அறிவு சிந்திக்க தூண்டுவது அறிவு தன்னுள் எழும் கேள்விகளுக்கு தானே விடை காண்பதுதான் அறிவு அப்படிப்பட்ட அறிவை உங்கள் பிள்ளைகளுக்கு வழங்குங்கள் இந்த சமுதாயம் ஒரு வெற்றிச் சமூகமாக மாறுவதும் வீவில் சீரழிந்து போவதும் பெற்றோர்களாகிய உங்கள் கையில் தான் இருக்கின்றது தக்கார் தகவலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் சிந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம் தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்